தென்மாவட்ட கார் ஓட்டுநர் நல அமைப்பு சார்பாக நாங்கள் ஒரு மாபெரும் இரத்த தான முகாம் நடத்துகிறோம். இந்த இரத்த தான முகாம் ஏன் நடத்துகிறோன்னா, ஒரு 5 மாதம் இல்லைன்னா சும்மா ஒரு 6 மாதம் இருக்கும். எங்கள் தோழர் ஒரு ஆள் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டார், திருநெல்வேலி சார்ந்து. அப்போ வந்து அவர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா பிளட் இல்லாமல் இறந்துட்டார். ஆக்சிடென்ட் ஆகி நிறைய பிளட்டு போயிட்டு. அப்போ ஒரு சின்ன கிராமம், அவங்க என்ன சொன்னாங்களா, பிளட்டு கிடைச்சா இந்த ஆளை காப்பாற்றிருக்கலாம். உடனே நான் என்ன சொன்னேன்னா, எங்கள் நிறுவன தலைவர் என்னோட நண்பரும் எங்களோட நிறுவன தலைவரான பார்த்திபன் தொடர்பு கொண்டேன். அவர் உடனே அவர் சொன்னா சரினே நம்ம இது ஒரு பெரிய பிளட் கேம்பாக நடத்தணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். உடனே சக ஓட்டுநர் எல்லாருமே அண்ணே அதை பற்றி என்னன்னு தெரியாமல் இல்லை இல்லை நாங்களும் கொடுக்குறோம்னு சொன்னாங்க. கொடுக்க ஆரம்பிக்க நாங்கள் துவங்கி ஒரு 3 மாதத்துல டக்கு டக்குன்னு ஒரு 50 பேர் பேர் கொடுத்துட்டாங்க. இதில் என்ன ஒரு சந்தோஷம்னா, நாங்கள் டெய்லி ஒவ்வொரு ஆளாக சந்திக்கிறோம், எங்களுக்கு ஒவ்வொரு ஆள் பழக்கங்கள் கிடைக்கிறாங்க. பட் இந்த பிளட் டொனேஷன் நாங்கள் யாருக்கு கொடுக்குறோம் எந்த ஆளுக்குன்னு தெரியாது. கொடுக்க முன் வந்திருக்கவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே தினக்கூலி தான், டிரைவர்ஸ் தான். ஆனால் என்னென்னா நாங்கள் ஒரு தென் மாவட்டமாக சேர்ந்துருக்கிறோம், எங்கள் ஒற்றுமையாக இருக்கோம். நாங்கள் இதை ஆரம்பித்து நிறைய உதவிகள் பண்ணிகிட்டு இருக்கோம். அது எங்கள் டிரைவர் சைட்லேருந்து பொதுவாக நிறைய உதவி பண்ணுறாங்க. யாருன்னு குறிப்பிட்டு பேர் சொல்ல முடியாது. எங்களுக்கு ஒரு ஆபத்துனாலும் மாறி மாறி செய்துட்டு இருக்கோம். ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். மேலே என்னென்னா, இந்த பிளட் டொனேஷன் வந்து நாங்கள் போய் நிறைய இடத்துல கேட்டு எங்களுக்கு எல்லாருமே அவேர்னஸ் கொடுக்கல. அப்போ எங்களுக்கு முழுக்க முழுக்க SRM Gokul hospital வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நாங்கள் வாரோம் உங்களுக்கு செஞ்சு தரோன்னு. அதேமாதிரி அவங்க வந்திருக்காங்க. இன்னைக்கு எங்கள் மத்தியில் நல்லா செயல்பட்டுருக்காங்க. ஒரு சோசியல் ஒர்க்கர் ராம சுப்பிரமணிய சார் ஒரு ஆள், செல்வ கணபதி சார், அப்புறம் SRM வந்து பரத், இவங்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட். ஏன்னா இவங்களெல்லாம் எங்களுக்கு ஒரு பழக்கம், ஒரு நண்பர்களாக சென்னையில் கிடைச்சவங்க. ஏன்னா அவங்க பண்ணுற சோசியல் எங்களுக்கு தெரியாது, பட் எங்கள் கூட ஒத்துக்கிட்டாங்க. இந்த இயக்கம் இதோட நிற்க போகிறது மட்டும் இல்லை, அடுத்தது மாபெரும் கண்தான முகாம் பண்ண போகிறோம். என்னன்னா, நம்ம இறந்த பிறகு ரத்தம் எங்கே போகுது, கண் எங்கே போகுது நம்மளால கிடையாது. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்ம கண்ணும் வாழணும். அடுத்தது அந்த ஒரு முகாம் வந்து கூடிய சீக்கிரத்தில் நடப்போம். அதுக்கு வந்து எங்கள் தோழர்கள் அனைவருமே ஒற்றுமையாக தான் இருக்காங்க. இந்த ஒற்றுமையை வச்சு நாங்கள் எங்கள் வாழ்வாதாரத்தை நாங்கள் முன்னேற்றி கொண்டு வருவோம். அதுக்கு முழுக்க முழுக்க என் தென் மாவட்ட சொந்தங்கள் தான். அது குறிப்பாக சொல்ல போனால் யாரு அதான் முதல்னு சொன்னோமே, யாரும் பேர் சொல்ல முடியாது. ரெண்டாவது எங்கள் நிறுவன தலைவர். ஏன்னா நாங்கள் ஒரு சின்னதாக வாட்ஸ்அப்பாக ஆரம்பித்தோம். இன்னைக்கு அரசாங்கத்தில் பதிவு வாங்கி ஒரு நல அமைப்பாக வந்திருக்கோம். இனி அதை நல அமைப்பு சார்பாக தொழிலை உள்ள கொண்டு போய் மேலும் எங்கள் தொழிலாளர்களுக்கு நல்ல உதவிகள் செய்யணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த இயக்கத்தை செயல்பட்டு நடத்திட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்டுநருக்குன்னு சென்னையில் சொல்லி பண்ணீங்கன்னா, நாங்கள் தென் மாவட்டங்கிற போது உங்களுக்கு தெரியும், தென் மாவட்டங்கிற போது திருநெல்வேலி, மதுரை, நாகர்கோவில், கன்னியாகுமரி அப்படி அந்த லைனில் போகிறோம். எங்களுக்குள்ள ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆகிட்டுன்னு வச்சுங்களா, உடனே நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு குரூப் வச்சிருக்கோம், வாட்ஸ்அப் குரூப். அதில் லொக்கேஷன் போட்டு அந்த இடத்துல உடனே சக தோழர்கள், இதில் தலைவர், செயலாளர், பொருளாளர்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. எல்லாருமே எங்கள் தலைவர்கள் தான், எல்லாருமே எங்கள் செயலாளர் தான். உடனே போய் அவங்களுக்கு உதவி பண்ணி அந்த கண்டனிலேருந்து அவங்கள காப்பாற்றுறோம். ஒன்று, இப்போ நாங்கள் சின்னதாக வளர்ந்துட்டு வர்றதுனால ஒரு சங்கடமான வசதி, எங்கள் டிரைவர் யாராவது இறந்தா அன்னைக்குள்ள அந்த இறப்பானக்குள்ள உதவி நாங்கள் பண்ணுறோம் எங்களால் முடிஞ்சது. ரெண்டாவது என்னன்னா, எங்களோட பட்ஜெட் கம்மி, அடுத்த கல்வி உதவி பண்ணலான்னு இருக்கோம். ஒவ்வொரு ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வந்துட்டே இருக்கோம். இதுதான் எங்களோட நோக்கம். டிரைவரோட ஃபேமிலி பட் டிரைவரோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றி கொண்டு வரணும் தான் எங்களோட கருத்து.
வணக்கங்க. தென் மாவட்ட கார் ஓட்டுநர் நல அமைப்பின் தலைவர் பார்த்திபன் எனக்கு பேரு. இந்த தென் மாவட்ட கார் ஓட்டுநர் நல அமைப்புன்னு பேர் வச்ச காரணம் என்னன்னு சொன்னா, நம்ம இந்தியாவின் தென்கோடி வந்து நம்ம தமிழகம். தமிழகத்தில் தென்கோடி வந்து தென் மாவட்டத்துல இப்போ கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாவட்டங்களை அடுக்கலாம். அது போக நம்ம இந்தியாவின் தென் மாவட்டம்னு சொன்னா நம்மளுக்கு தமிழ்நாடுன்னு சொல்லலாம். அதனாலதான் நம்ம பர்டிகுலரா தென் மாவட்டம் கார் ஓட்டுநர் நல அமைப்புன்னு நம்ம இந்த பேரை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து பிளட் கொடுக்க தொடங்க வந்திருக்கிறது ஒரு சுமார் ஒரு 50 பேர் நாங்க வந்திருக்கிறோம். 100 பேர் வந்திருக்கிறோம். அதுல 50 பேர் பிளட் கொடுக்கறதுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பின்னாடி.
இந்த அடுத்த சங்கங்களுக்கும் எங்கள் சங்கங்களுக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னா, எங்கள் ஓட்டுநர்கிட்ட அவ்வளோட்டும் சொல்லியிருக்கோம், நீங்கள் வார கஸ்டமர்கிட்ட அன்பாக பழகிடுங்க. நம்ம இங்கே வந்து பொழைக்க வந்திருக்கோம், எந்த கம்பெனியும் எதுக்கு இல்லை, சரி, அதனால எந்த கம்பெனியும் நாங்கள் ஆதரவு கொடுக்க போகிறதில்ல. எங்கள் டிரைவர்ஸுக்கு நாங்கள் ஒரு பாதுகாப்புக்கு தான் இந்த தென் மாவட்ட சங்கம் ஆரம்பிச்சிருக்கோம் தவிர எந்த கம்பெனியுமே எந்த நிறுவனத்தையுமே நாங்கள் எதுக்கு ஆரம்பிச்சது இல்லை. எங்கள் வாழ்வாதாரத்தை நாங்களே முன்னேற்றி எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு நட்பு குடும்பம் அப்படி வாழ்றதுக்கு தான் நாங்கள் இதை ஆரம்பிச்சிருக்கோம்.
இதில் இன்னொன்று முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன். நம்ம மனிதர்கள் யாவருக்கும், அதுவும் குறிப்பாக உழைக்கும் உங்கள் யாவருக்கும் 3 முக்கிய விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். Diet, exercise, rest. டயட்டை பற்றி முதலே சொல்லிட்டோம். கொழுப்பு சத்து, புரதச்சத்து, சர்க்கரை சத்து, அப்புறம் மினரல்ஸு, கால்சியம், அதேமாரி கீரை வகைரா, இரும்பு சத்தெல்லாம் சேர்த்துக்கணும் அப்படின்ட்டு. அதுமாரி எக்ஸசைஸு நீங்கள் அதாவது டெய்லி ஒரு 3/4 மணி நேரம்னாச்சும் நடக்கணும். ஏன்னா அரை மணி நேரம் நடந்தாக்கா நேற்றுக்கு இன்றைக்கி சாப்பிட்டது மட்டும் உபயோகமாகும், வெயிட் அப்படியே தான் இருக்கும். ஸோ இப்போ வெயிட் அதிகமாக இருக்குது, வெயிட்டு குறைக்கணுன்னாக்கா குறைஞ்சது வந்து 3/4 மணி நேரம் நடக்கணும். இல்லை இப்போ ஜாகிங்கு, சைக்கிளிங்கு, ஸ்விம்மிங்கு, இல்லை பேட்மிண்டனு, ஷட்டில் காக்கு, எது எது உங்கள் வசதிக்கு தகுந்தாப்புல எது ஈஸியாக கிடைக்குதோ அந்த எக்ஸசைஸை பண்ணணும். இன்னொன்று ரெஸ்ட்டு. என்ன தான் உழைச்சி உழைச்சி சம்பாரித்து குடும்பத்தை காப்பாற்ற நினைத்தாலும் அவர்களுக்கு நீங்கள் இருக்க வேண்டும். ஸோ அதனால் ஸ்லீப்புங்கிறது ரொம்ப முக்கியம். குறைஞ்சது ஒருத்தருக்கு ஒரு 6 மணி நேரத்துலேருந்து ஒரு 7-8 மணி நேரம்னாச்சும் ஸ்லீப் இருக்கணும். சப்போஸ் நைட்டில் இப்போ இது பண்ணீங்கன்னா இப்போ கார்லேயே உட்காந்துக்கிட்டு ஒரு இப்போ கொஞ்சம் நாழி இப்போ தூங்கி எழுந்திருக்கலாம். அதுமாரி ரெஸ்ட்டு வந்து முக்கியம். ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, தூக்கம், அது இல்லாமல் யோகா, மெடிடேஷனு. ஏன்னா இப்போ யோகாவில் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி, மொபிலிட்டி, உடம்பு டைட்டாக இருக்கும், இல்லைன்னா வலி இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து யோகா நல்லது. ஸோ அதுமாரி இந்த கலந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணால் உங்களுக்கு ஆயுசும் கெட்டியாகும். இப்போ சமீப காலமாக obesity, over weight, diabetes, blood pressure, even cancer, இதெல்லாம் வந்து நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து இப்போ இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, பீஸா, அவசர அவசரம்னு சாப்பிட்றது, நொறுக்கு தீனி, பஜ்ஜி, போண்டா, காரா பூந்தி, இதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். ஏதோ வாரத்தில் ஒரு நாள் இல்லை குறிப்பிட்ட அளவு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு நிறுத்திடணும். அதுக்கு பதில் நீங்கள் வெயிட்டு போகணுன்னா டெய்லி வந்து சுண்டல், வேர்க்கடலை, பச்சை பட்டாணி, மொச்சக்கொட்டை, கொண்டக்கடலை, அதுமாரி பல கடலப்பருப்பு, பயத்தம்பருப்பு, பாசிப்பயிறும்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சுண்டல் வச்சு ஈவினிங்கில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. இன்னொன்று, நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து ஒற்றுமையாக இருந்ததுனால தான் இதை செய்ய முடியாது. ஸோ இதுலேருந்தே உங்களுடைய ஒற்றுமை உணர்ச்சியும் வளரட்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். இந்த தென் மாவட்ட ஓட்டுநர் சங்கம் வந்து ஒரு பெரிய இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க, பிளட் டொனேஷன். ஸோ ஒரு சின்ன ஒரு புள்ளி விவரம் சொல்லணும்னா, நம்ம இந்தியாவில் வந்து ஒரு 1.9 மில்லியன் யூனிட்ஸ் வந்து ஷார்ட்டேஜ் இருந்துக்கிட்டே இருக்குது வருஷ வருஷம். அதே மாதிரி ஒவ்வொரு 1000 மக்களுக்கும் வந்து 10 டு 20 டோனார் தேவைப்படுது. ஆனால் இருக்கிறது வந்து 7 டோனார் தான். ஸோ அதனால் அந்த வாலண்டியர் டோனார் வந்து நம்ம இந்தியாவில் இன்னும் நிறைய தேவை. அதாவது WHO இதுபடி வந்து ஒரு நாட்டில் வந்து கிரேட்டர் தென் 1% இருக்கணும் டோனார்ஸ். இங்கே 0.8 தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் தன்னார்வலர்கள் வந்து பிளட் டொனேஷன் பண்ண வேண்டியது மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். அதுவும் வந்து ஓட்டுநர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 1000 2000 பேரை மீட் பண்ணுறாங்க. ஸோ டாக்டர்ஸ் தான் மட்டும் சேவ் பண்ணணும்னு இல்லை, இந்த மாதிரி காலரை உயர்த்திக்கிட்டு பிளட் கொடுக்கறது நம்மள எல்லாருமே வந்து ஹீரோ தான். அவங்களும் ஒரு பெரிய ஹீரோ தான். அவங்க வந்து கேப்ல வந்து இன்னொரு பெரிய ரெக்வஸ்ட் என்னன்னா, கேப்ல போகும்போது அதுலயும் வந்து வாசகங்கள் வந்து எழுதும்போது பிளட் டொனேஷனை பத்தி இன்னும் நிறைய எழுதணும் அப்படின்றதையும் நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். அந்த அவேர்னஸ் வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது மற்றவும் ஸ்ப்ரெட் ஆகி நிறைய ஓட்டுநர்கள் அவங்க எல்லாருமே வந்து பிளட் டொனேட் பண்ணணும் அப்படின்றது தான் தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.